ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Joy's vlog YouTube channel. நான் உங்கள் ஜாய். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, திரிபுராவில் நடந்த ஒரு சம்பவம் தான். கிட்டத்தட்ட எட்நூற்றி இருபத்தெட்டு மாணவர்கள் ஹெச்ஐவி தொற்றில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆய்வு வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்களில் நடந்த இறப்பை பற்றி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் நாற்பத்தேழு மாணவர்கள் இது வரைக்கும் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. எட்நூற்றி இருபத்தெட்டு மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இரநூத்தி இருபது பள்ளிகள்லையும் இருபத்தி நாலு கல்லூரிகள்லையும் இந்த சோதனையை மேற்கொண்டிருக்காங்க திரிபுராவில். இது என்ன மெயினான ரீசன் வந்து பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் பரவுனதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருள் பழக்கம் வந்து திரிபுராவில் ரொம்ப அதிக அளவில் வந்து மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆய்வில் தான் இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இத்தனை பேருக்கு வந்து ஹெச்ஐவி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி இவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தா, அந்த போதைப் பொருளில் பயன்படுத்துகிற அந்த ஊசி மூலமாக தான். இந்த ஊசியை வந்து பலர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஊசியை வந்து பலர் மாணவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த தொற்று வந்து அதிகமாக பரவி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போதை பழக்கம் தான். ஹெச்ஐவியை பற்றின ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்தலாம். இது உலகம் பூராவே வந்து இது அந்த நோய்க்கு மருந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது அதிகமாக ரொம்ப அதிகமாக பரவி இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா தான். இப்போ இந்தியாவிலையும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்தியாவிலும் மிக அதிகமான அளவில் வந்து பரவப்பட்டுட்டு வருது. இதுக்கு காரணம் மெயினான ரீசன் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் தான். இந்த ஹெச்ஐவி பாதிக்கப்படுறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தை இதை தாக்குறதுனால நம்ம உடலில் இருக்க வெள்ளை அணுக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிடுது. இந்த வெள்ளை அணுக்கள் அழிஞ்சிடுறதுனால நம்மளுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் போயிடுது. எதிர்ப்பு சக்தி இல்லாத போகிறதுனால நம்ம உடம்புல பல நோய்கள் வந்து ஏற்படும். டிபி, அப்புறம் கேன்சர், இது போன்ற நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து மிக கொடுமையான வந்து நம்மளுக்கான வலிகள் எல்லாமே ஏற்படும். இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையானது வெள்ளை அணுக்கள் மட்டும்தான். அந்த வெள்ளை அணுக்களை இது முற்றிலுமாக அழிச்சிடுறதுனால உயிரிழப்புகள் ஏ ஏற்படுது.
ஸோ இப்போது இவ்வளோ ஒரு கொடிய நோய் வந்து பரவிக்கிட்டு வருது. இதுக்கான மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. அப்படி இருக்கும்போது இது இன்னும் அதிகமாக பரவிட்டு வருது. காரணம் போதைப் பொருள் தான். இது இங்கே மட்டும் திரிபுராவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் இந்த விஷயம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறமா வந்து ஸ்கூலிப் கூலிப் வந்து அதிகமாக மாணவர்கள் பயன்படுத்துகிறாங்கன்ட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் பரவி கொண்டு இருக்க தான் செய்யுது. ஏன்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு நியூஸும் நம்ம போதைப் பொருளை பற்றி கேள்விப்பட்டு தான் இருக்கோம். அங்கே கொலை பண்ணுறாங்க, இங்கே கொலை பண்ணுறாங்க, இங்கே போதை பொருளை யூஸ் பண்ணதுனால இறந்து போயிட்டாங்க, அங்கே அறுபது பேர் இறந்து போயிட்டாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. கவர்மெண்ட்டை நம்புறது சுத்த வேஸ்ட்டு. ஸோ அவங்கவுங்கள பிள்ளைகளை அவங்கவுங்க பேரண்ட்ஸ் தான் கவனிக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மெயினான ரீசன் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பணக்கார குழந்தைகள், அதாவது வசதியான குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அதிகமாக வந்து அடிமையாயிட்டு வராங்க. இதற்கு காரணம் என்னன்னா, வசதியான வ பிள்ளைகள் எல்லாத்துக்குள்ளேயும் பணம் அதிகமாக இருக்கிறதுனால அது எந்த வழியில் செலவு பண்ணணும் அப்படின்றது தெரியறது கிடையாது. குழந்தைகளுக்கு எதுக்கு நீங்கள் கையில் பணம் கொடுக்கணும்? கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து கா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் பேரண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ குழந்தைங்க கிட்ட பைசாலாம் கொடுக்காதீங்க. பைசா கொடுத்தாலும் அதை எந்த லெவலில் நம்ம குழந்தைங்க ச அதை வந்து பயன்படுத்துகிறாங்கன்றதும் நம்ம நம்ம நாலேஜ்க்கு தெரிய வரணும். நம்ம குழந்தைங்க எதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க, என்னத்துக்கெல்லாம் நம்ம குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பைசாவை செலவு பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம நாலேஜ்க்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அவங்களுக்கு ப பணம் கொடுக்கணும். அப்போ இப்போ இருக்கிற குழந்தைங்க சொல்லவே வேண்டாம், எல்லாத்துலேயும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டு தான். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்தையுமே அடிமையாக்குது. பெண் குழந்தைகளும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே இதில் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு மெயினான நீ ரீசன் பார்த்திங்கன்னா நண்பர்களும் தான். நண்பர்கள் நல்ல நண்பர்கள் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே போதும். ஆனால் இங்கே வந்து கெட்ட பழக்கங்களை அதிகமாக பரவுறதுக்கு நிறைய நண்பர்கள் கிடைக்கிறாங்க. நீ ட்ரை பண்ணிப்பார், இதை ட்ரை பண்ணிப்பார், இது பெஸ்ட்டாக இருக்கும், அதை ட்ரை பண்ணிப்பார், அது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்களே தவிர, இது உடம்புக்கு நல்லதுடா, இது நல்லது இல்லைடா, இது யூஸ் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்கிறது கிடையாது. எல்லாம் அதே போய் ஒரே குழியில் தான் போய் எல்லாருமே விழுறாங்க. ஸோ இப்போ நம்ம எதை பற்றி சொ பேச வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா பொறுப்புமே யார்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து ஒர்க் போய் தான் ஆகணும். ஸோ அதனால் பிள்ளைகளை எங்களால் கவனிக்க முடியலன்னு தயவு செஞ்சு இந்த ஒரு ரீசனை விட்டுருங்க. இது வந்து நம்ம பண்ணுற ஒரு பெரிய தவறாக வந்து இது பார்க்கப்படுது. அதனால் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கண்டிப்போடு இருங்க. நம்ம குழந்தைங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, யார்கிட்ட பழகுறாங்க, எப்படிப்பட்ட நண்பர்கள் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள்.
ஸோ குழந்தைங்க கிட்ட எப்படி பைசா கொடுத்தா அவங்க எப்படி செலவு பண்ணுறாங்க அப்படின்றதும் உங்களுடைய நாலேஜுக்கு தெரியணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.